அன்பிற்கினிய நண்பர்களுக்கு அடியேன் நாகராஜனின் காலை வணக்கம். நண்பர்களே, திருவாசகம் எனும் தேன் பற்றி நாம் பார்த்து வருகிறோம். நினைத்ததும் இனிப்பது திருவாசகம். எப்படி இறைவனுடைய நினைவுகள் நெஞ்சத்திலே நிறைந்த இன்பத்தை தருகின்றதோ அதே போன்று திருவாசகத்தை நாம் ஒவ்வொரு பகுதியிலும் அந்த இன்ப ஊற்று பெருக்கெடுப்பதை பார்த்து படித்து பயனுற்று வருகிறோம். சிவபெருமான் தென்னாட்டுக்கு உரியவன், தென்னாடுடைய சிவனே போற்றி என்றல்லவா அவனை போற்றுகிறோம். ஆனால் எல்லா நாட்டுக்கும் உரியவன் என்று சைவ சமய சான்றோர்கள் போற்றுகின்றனர். போற்றி திரு அகவலின் நோக்கமே இறை அருளை போற்றுவதே. இதுவரை பலவித ஆபத்துக்களை தாண்டி மனித பிறவிக்கு தெய்வம் பற்றிய சிந்தனை உருவாகி அதற்கும் இடையூறாக எண்ணற்ற கடவுள் கொள்கைகள் இருந்தாலும் பிடித்தது சலியாது செய்த வழிபாடுகளால் இறைவன் அவனியில் குருபரனாகி வந்து அருளுதலையும் அவ்வாறு அருளப் பெற்றவர்களது அனுபவ நிலையையும் எடுத்து கூறுகிறார் மாணிக்க வாசகப் பெருமான் போற்றி திரு அகவல் பகுதியில். பெருமான் பெருங்கருணை புரிந்த அந்த பேரருளை போற்றும் வரிகளை நாம் பகுதி பகுதியாக பார்த்து வருகிறோம். இன்றைய பகுதியில் ஆரம்பிப்போம். மூவேழ் சுற்றம் முரணுறு நரகிடை ஆழாமே அருளரசே போற்றி. மூவேழ் சுற்றம் இருபத்தோரு தலைமுறையில் வருகின்ற சுற்றத்தார். முரண் உரு நரகிடை வலிய நரகத்திலே ஆழாமே ஆழ்ந்து போகாமல் அருள் செய்கின்ற அரசனே வணக்கம் என்று சொல்கிறார். தந்தை வழி, தாய் வழி, மாமன் வழி என்ற மூவழியில் உள்ள ஏழு தலைமுறையோர் மூவேல் சுற்றமாவார். ஒருவர் இறைவன் திருவருளை பெற்றால் அவரால் இந்த மூவழியினருக்கும், அதாவது இருபத்தோரு தலைமுறைக்கும் நன்மை உண்டாகிறது என்பது மிகவும் அதிசயத்தக்க தகவல் அல்லவா? அடுத்து ஒரு தோழா போற்றி துணைவா போற்றி வாழ்வே போற்றி என் வைப்பே போற்றி. தோழா போற்றி தோழனே வணக்கம், துணைவா போற்றி துணை புரிவனே வணக்கம், வாழ்வே போற்றி என்னுடைய வாழ்வானவனே வணக்கம், என் வைப்பே போற்றி என் நிதியானவனே வணக்கம். என்ன இறைவனுடன் எத்தனை ஒரு தோழமை உணர்வோடு பாடுகிறார் பாருங்கள். அதாவது ஒத்த உணர்ச்சி உடையவன் துணைவன், இரக்கத்தினால் உதவி செய்பவன் தோழன், அவனால் நல்வாழ்வு உண்டாகிறது, நல்ல நல்ல வழி காட்டுபவன் தோழன் என்று தோழன் நிலைக்கு இறைவனை நினைத்து பார்த்து அளவிற்கு இருவரும் எளிதில் ஒருவருக்கொருவர் இணைந்து இந்த அந்த மனப்பான்மை வரும்போது மிகவும் அதிசயமாக இருக்கிறது. துணைவன் வைப்பினில் வைப்பாய் உதவி செய்கிறான்.
இதை செயலில் அடுக்கில் பார்த்து எப்படி ஒரு அந்த போற்றி போற்றி என்றால் இறைவனை உயர்ந்த வகையிலே போற்றுவதும், தன்னை தன்னுடைய உயிராகவே நினைத்து தன்னுடைய தோழமையாக பார்ப்பதும் எத்தனை பரிமாணங்கள் பாருங்கள். அடுத்து முத்தா போற்றி முதல்வா போற்றி அத்தா போற்றி அரணே போற்றி. முத்தா போற்றி இயல்பாகவே பாசங்கள் இல்லாதவனே, முதல்வா போற்றி தலைவனே வணக்கம், அத்தா போற்றி அப்பனே வணக்கம், அரணே போற்றி பாசத்தை அழிப்பவனே வணக்கம். ஆன்மாக்கள் இயல்பாகவே பாசத்தில் கட்டுப்பட்டவை. ஆனால் இறைவன் இவ்வாறன்றி இயல்பாகவே பாசங்கள் இருந்து நீங்கியவன். அதனால்தான் முத்தா என்றார். எல்லாவற்றிற்கும் முதல்வன், அதாவது அவனுக்கு வேறு யாரும் முதல்வர்கள் இல்லை. அதனால்தான் அந்த வார்த்தையை சொல்கிறார், முதல்வா போற்றி என்கிறார். அதுவே தன் வயத்தனாதல் தன்மையாம் முத்தனாயிருப்பதல் முதல்வனாகவும், முதல்வனாயிருப்பதால் அத்தனாகவும், அத்தனாக இருப்பதால் அரணாகவும் இருக்கின்றான் என்று நயந்து நாம் நயம் கண்டு நாம் போற்ற வேண்டும் இந்த வரிகளை. அடுத்து உரையுணர் விறந்த உரை உணர்வு இறந்த ஒருவ போற்றி விரிகடல் உலகின் விளைவே போற்றி. இங்கே உறைவு உரை உணர்வு இறந்த, அதாவது சொல்லையும் அறிவையும் கடந்த ஒருவ போற்றி, ஒப்பற்றவனே வணக்கம். விரிகடல் உலகின் விளைவே, விரிந்த கடல் சூழ்ந்த உலக வாழ்வின் பயனே போற்றி. உலகம் நிலையற்றது, துன்பமானது என்பது உலக வாழ்வின் அனுபவத்தால் உணரப்படுகிறது. அவ்வுணர்ச்சி இறைவன் நிலையானவன், இன்பமானவன் என்பதை தெரிந்து அவனை அடைய தூண்டுவது. ஆகவே உலக வாழ்வின் பயன் இறைவனாயிருத்தலால் விரிகடல் உலகின் விளைவே என்று இந்த வரிகள் சொல்கிறார். அந்த உரை உணர்வு இறந்த ஒருவன் போற்றி என்று கற்பனைக்கு எட்டாத அவனுடைய பெருமையை பற்றி சொல்ல வருகிறார். அருமையில் எளிய அழகே போற்றி கருமுகிலாகிய கண்ணே போற்றி. அருமையில் எளி எளிய அழகே, அருமையாயிருந்தும் எளிமையாய் வந்தருளும் அழகனே வணக்கம். கருமுகிலாகிய கண்ணே, கார்மேகம் போல அருள் புரிகின்ற கண் போன்றவனே போற்றி வணக்கம். யாவர்க்கும் அரியவன், காண்பதற்கு அரியவன் இறைவனது உண்மை நிலை எளியவனை வந்து அருள்கின்ற அந்த நிலை இது. இவ்வருள் நிலை ஏனையோர்க்கு இன்றி அடியார் அடியவர் பொருட்டு மட்டுமே அமையும். அதனால்தான் அருமையில் எளி எளிய அழகே, பார்ப்பதற்கு கடினமாக, அதாவது முயன்று பார்த்தால்தான் தெரியக்கூடிய அணு அணுகக்கூடிய ஒரு இறை உணர்வை எளிமையாய் வந்து ஆட்கொண்ட பிரானே என்று சொல்லும்போது இந்த வரிகள் மிகவும் உணர்ச்சி வசம் பட வைக்கிறது. உலகத்துக்கு மேகம் இன்றியமையாதது, அதனால்தான் ஆன்மாக்களுக்கு இறைவன் அருள் இன்றியமையாதது என்ற வரிகளால் கருமுகிலாகிய கண்ணே என்கிறார். மன்னிய திருவருள் மலையே போற்றி, என்னையும் ஒருவன் ஆக்கி இருங்கழல் சென்னியில் வைத்த சேவக போற்றி. மன்னிய நிலை பெற்ற திருவருள் மலையே, பெருங்கருணை மலையே போற்றி, என்னையும் ஒருவனாக்கி, என்னையும் ஓர் அடியவனாக்கி இருங்கழல் பெருமையாகிய திருவடியை சென்னியில் வைத்த, என் தலையில் வைத்த சேவக வீரனே போற்றி. எல்லா பொருளும் நிலையற்றவை, இறைவனது திருவருள் ஒன்றே நிலையானது. இறைவன் அத்திருவருளே வடிவமானவன், அதனால்தான் மன்னிய திருவருள் மலையே என்கிறார். பின்பு அடிகள் தமக்கு திருப்பெரும் துறையில் இறைவன் குருவாக வந்து திருவடி தீட்சை செய்தமையை குறிப்பிடுகிறார். அடுத்து தொழுதகை துன்பம் துடைப்பாய் போற்றி, அழிவிலா ஆனந்த வாரி போற்றி. தொழுதகை வணங்கிய கையினரின் துன்பம் துடைப்பாய், துன்பங்களை நீக்குவோனே போற்றி, அழிவிலா ஆனந்த வாரி, ஆனந்த வாரி என்றால் இன்பக் கடல் என்று சொல்ல வருகிறார். கை இங்கே சினையாகு பெயர், தொழுத கை உடையவருக்கு அது பொருந்துகிறது. இறை உணர்வு கிளர் இன்பம் அழிவற்றது, வாரி சுருட்டி வந்து மோதும் கடல் போன்று அளவில்லாதது, அதனால்தான் அழிவிலா ஆனந்த வாரி என்கிறார். அடுத்து அழிவதும் ஆவதும் கடந்தாய் போற்றி, அழுவது முழுவதும் இறந்த முதல்வா போற்றி. அழிவதும் ஆவதும் ஒடுக்கமும் தோற்றமும் கடந்தாய் கடந்தவனே போற்றி, முழுவதும் இறந்த முதல்வா போற்றி, எல்லாம் கடந்த முதல்வனே போற்றி. எல்லா பொருள்களும் தோற்ற ஒடுக்கங்களை உடையவன உடையன, இறைவனுக்கு அவை இல்லை ஆதலின் அழிவதும் ஆவதும் கடந்தாய் என்றும், இறைவன் எல்லாவற்றிற்கும் அப்பாற்பட்டவனாய் இருப்ப இருப்பதால் முழுவதும் இறந்த முதல்வா போற்றி என்று கூறுகிறார். இத்துடன் இந்த பகுதியின் நிறைவு பகுதிக்கு வருகிறேன். நீ நாளை இன்னொரு பகுதியுடன் உங்களை சந்திக்கிறேன் என்று கூறி அன்புடன் விடைபெறுகிறேன். வணக்கம்.